Hey hi hello friends, welcome back to Ilakkiya's views. நம்ம இன்னைக்கு நியூவாக ஒரு டிஷ் ட்ரை பண்ணியிருக்கோங்க. அதுதான் வாழை மீன் தித்திப்பு. என்னடா தித்திப்பு இனிப்பாக இருக்குமே நினைக்காதீங்க. தித்திப்பு வந்துட்டு நம்ம மிளகாத்தூள் மசாலா எதுவுமே சேர்க்காம பாரம்பரியமாக பச்சை மிளகா வச்சு ஒரு ரெசிபி பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: கொஞ்சமாக வந்துட்டு நறுக்குன வெங்காயம், நறுக்குன தக்காளி, அரை மூடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம், 6 பச்சை மிளகாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த டிஷ் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. நீங்களும் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு வாழை மீனை வந்துட்டு நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணி அதில் இருக்க சுண்ணாம்பெல்லாம் போயிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக வந்து கசகசா, சோம்பு, ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகா போட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தேங்காவும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஃபைன் பேஸ்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் வந்துட்டு கடுகு கொஞ்சம் போட்டுட்டு கடுகு பொரிஞ்சதும் கூட சோம்பையும் சேர்த்துட்டு சோம்பும் பொரிஞ்சிட்டும் இது கூட 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாங்க. நம்ம கட் பண்ணி வச்சிருந்த நறுக்குன வெங்காயத்தையும் இதில் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறோம். இது கூட லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நறுக்குன தக்காளி இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்க போகிறோம். ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த ஃபைன் பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே மிக்ஸ் ஆகி நல்லா கெட்டியாக வந்துருக்கு. இப்போ இது கூட தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடலாம். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வாழை மீன் இதில் சேர்க்க போகிறோம். வாழை மீனை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து சீக்கிரமாகவே வெந்துடும்.
வாழை மீன் கருவாடு கேள்விப்பட்டிருப்பீங்க, வாழை மீன் குழம்பு கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் வாழை மீன் தித்திப்பு சாப்பிட்ருக்கீங்களா? அப்படி சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் அதையும் சொல்லுங்க. இந்த ரெசிபி வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீன்வைல் குழம்பு கொதிச்சு முடிச்சுட்டு ஃபைனல் ஸ்டேஜ் இறக்கும் போது நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லியை மேலே தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இதில் என்னன்னா நிறைய முள் இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது நீங்கள் வந்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு முள்ளெல்லாம் எடுத்துட்டு கொடுக்கறது ரொம்ப நல்லது.
அவ்வளோதாங்க, வாழை மீன் தித்திப்பு எப்படி செய்கிறது சொல்லிட்டு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.